என் தங்கப்பிள்ளையே, நீண்ட நேரமாக உன் தாயானவள் உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கின்றேன். எனக்காக இன்று நீ ஒதுக்குகின்ற ஒவ்வொரு மணித்துளிகளும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நேரங்கள். இந்த வாழ்க்கையை உனக்கென ஒப்படைக்கக்கூடிய பேரதிர்ஷ்டத்தின் தருணங்கள். அம்மா எந்த நேரத்தில் உன்னை தேடி எதற்காக வந்தாலும் அந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா விஷயங்களையுமே சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. உன் முன்னால் நின்று நான் எதை தருவதாக இருந்தாலும் அதிலிருந்து உனக்கான மகிழ்ச்சியும் உனக்கான மனநிறைவும் எப்பொழுதும் நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் குழந்தை நீ தவித்த தவிப்புகள் எல்லாம் போதும். இனி உனக்கென்று நான் சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நீ விரும்பியபடி உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் மனநிறைவோடு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் எதையாவது எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நாம் சந்தோஷத்தை தேடிக்கொண்டிருக்கும் இந்த நேரம் நமக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் நம்மை வந்து சேராதா, நாம் விரும்புகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கே நமக்கென மாறாதா என்று நாம் யோசித்து கொண்டிருக்கும் போது எல்லா நிலையிலும் நாம் விரும்பியபடி, நாம் எதிர்பார்த்தபடி, நாம் ஆசைப்பட்ட ஒவ்வொன்றும் நடந்து கொண்டே இருந்தால் போதும். அதுவே இந்த பிறப்பை நாம் எடுத்ததற்கான பலன்கள் என்று ஒவ்வொருவரும் யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையை, இதையெல்லாம் தாண்டி நீ பிறந்ததற்கான பலன் உனக்கு எப்பொழுது கிடைக்கும் தெரியுமா? யார் ஒருவர் உன்னுடைய உதவி கொண்டு அவர்கள் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி இருக்கிறார்களோ அதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கான பலன். அவர்கள் காலம் முழுமைக்கும் எப்பொழுதுமே உன்னை நினைத்து பெருமைப்பட்டு கொண்டிருப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நீ செய்து கொடுத்திருப்பதற்காக அவர்கள் உன்னை நினைத்து பெருமைப்பட்டு கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒருவர் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும்? உதவி என்று கேட்பவர்களுக்கு எப்பொழுதுமே உதவி செய்ய வேண்டும். உதவி என்று உன் முன்னால் வந்து நிற்பவர்கள் உண்மையானவே அந்த உதவிக்கு உரியவராக இருக்கும் பட்சத்தில், அந்த உதவியை பெறுவதற்கு தகுதி உடையவராக இருக்கும் பட்சத்தில் அதை ஒருபோதும் செய்துவிட மாட்டேன் என்று நீ சொல்லிவிடக்கூடாது. அதை கொடுக்க மாட்டேன் என்று ஒரு நாளும் நீ சொல்லக்கூடாது. உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவுமே கிடையாது. நீ நினைத்தால் எதுவுமே சாத்தியமாகும். நீ யோசித்தால் உன் வாழ்க்கையில் அத்தனையுமே உன் வசமாகும். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, கலங்கிவிடாது. நீ நினைத்ததையெல்லாம் நடத்திட எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிருந்தால் அது போதும். இதுவரையிலும் என் பிள்ளை, நீ நினைத்ததற்கெல்லாம் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நினைத்ததற்கெல்லாம் மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களையும் நீ நடத்தி கொடுக்கும் பொழுது உனக்கான அத்தனை மாற்றங்களும் சரியாக நடக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த வராகி நான் இருந்து உனக்கு என்ன சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேனோ அவை அத்தனையையும் நான் சர்வ நிச்சயமாக உனக்கு என்னவென்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. மனமுருகி நீ வேண்டி நிற்கின்ற எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் தர யோசிக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளை, அத்தனையையும் கடந்து நீ சந்தோஷமடைய வேண்டும். அத்தனையையும் தாண்டி நீ மிகப்பெரிய ஆனந்தத்தை இந்த வாழ்க்கையில் என்னவென்று உணர வேண்டும். உனக்காக எப்பொழுதும் இருக்கின்ற இந்த வராகி என்னுடைய அன்பு உன்னை தொடரும் வரை நீ எதற்காகவும் கலங்கிவிட வேண்டாம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எந்த நேரத்தையும் நான் எதிர்பார்த்து உன் முன்னால் தந்து கொண்டிருக்கும் பொழுது நீ இதையெல்லாம் யோசித்து எப்பொழுதுமே மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்க கூடாது. மனது எதையுமே நினைத்து கலங்கும் பொழுது கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட நமக்கு கிடைக்காமல் போய்விடும். நமக்கென கிடைக்கக்கூடிய பேரதிர்ஷ்ட வரங்கள் கூட நமக்கு கிடைக்காமல் போய்விடும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதுவென்றாலும் அதையெல்லாம் நாம் எப்பொழுதுமே நம் வசமாக்கிட அத்தனை முயற்சிகளையும் செய்ய வேண்டும். புண்ணியங்கள் மட்டுமே இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை உனக்கான எதிர்காலமாக்கி கொடுக்கும். உன் எதிர்காலம் எப்படி அமையப் போகிறது என்பது நீ செய்யக்கூடிய பல நல்ல காரியங்களாலேயே உனக்கு நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவென்றும் ஏதுவென்றும் நான் உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த காலங்களை நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. சரியானவற்றை நீ தெளிவாக எடுத்துச் சொல்ல முடியுமா என்று நீ நிச்சயமாக நினைத்து பார். நீ யோசித்ததையெல்லாம் உனக்கு என்னவென்று நீ நினைத்து பார். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் இனி என்னவாகும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எதிர்பாராத பல தருணங்களை உனக்கு நான் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றேன். அந்த நேரங்களில் உனக்கு கிடைத்த சில அனுபவங்களை நீ காலம் முழுமைக்கும் மறக்க மாட்டாய். அது உன்னால் மறக்க முடியாத ஒரு அனுபவமாகவே உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே.
இத்தனை நேரமும் என் பிள்ளை பட்ட பாடுகளை எல்லாம் உணர்ந்து அதிலிருந்து உனக்கு நான் என்ன தர வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதையெல்லாம் நான் சரியாக தந்து கொண்டிருக்க வேண்டும். நீ ஆசைப்பட்டது போல உன் வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மிளிர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கென்று நான் என்னவெல்லாம் தந்து கொண்டிருக்கின்றேனோ அதையெல்லாமுமே நீ சரியாக உன் வாழ்க்கைக்குரியது என்பதனை மனதார நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. கலங்கி நிற்காமல், மனம் ததும்பி நிற்காமல், என்னவென்றும் ஏதுவென்றும் எதற்காகவும் என் குழந்தை நீ வருந்தி நிற்காமல் உனக்கு வேண்டியபடி எல்லாவற்றையுமே நான் நடத்தி தரும் பொழுது என் பிள்ளை அத்தனையையும் புரிந்து கொண்டு நீ பேரதிர்ஷ்டத்தை என்னவென்று உணர்ந்திடுவாய். இனி நடக்கும் நன்மைகளுக்கு நான் உன்னோடு வருகிறேன். உனக்கு நடக்கும் சந்தோஷங்களுக்கு எப்பொழுதும் நான் உன்னை தொடர்கிறேன். என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லாவற்றையும் தெரிந்து புரிந்து என் பிள்ளை நீ மிகப்பெரிய சந்தோஷத்தோடு இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராக இருந்து விட்டாயானால் அது போதுமல்லவா? நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் தந்திருக்கிறது என்பதனை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை எந்தெந்த இடங்களில் எல்லாம் உனக்கு என்னென்ன கொடுத்திருக்கிறது என்பதனை நீ சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இது நாள் வரையிலும் நாம் பட்ட ஒவ்வொரு விஷயங்களும் நாம் பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களும் உனக்கு என்ன தர நினைக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மனதளவில் நான் உன்னோடு இருந்து உனக்கு கொடுக்கும் எல்லாமும் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்த வேண்டும். நிச்சயமாக உனக்கு என்னவென்று உறுதிப்படுத்த வேண்டும். உன் முன்னிலையில் நான் நின்று உனக்கு சொல்லும் எல்லா விஷயங்களும் உனக்கு அடுத்தடுத்த நிலைகளில் நல்ல மாற்றங்களை தந்து கொண்டு வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதிசக்தி வாய்ந்த விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் என் பிள்ளை நீ கலங்கியதை எல்லாம் விடு. இனி உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை சற்று நீ தெளிவாக உணர்ந்திட பழகு. உனக்கு நடக்கும் நல்லதை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராகு. இனி எந்த நேரமும் நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எடுத்துச் சொல்லும் அத்தனையிலும் நிச்சயமான மாற்றம் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நிச்சயமான வெற்றி உனக்கு எப்பொழுதும் முழு மனதோடு வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே.
கலங்கி நின்று எதையுமே நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களிலும் நீ கவனிப்போடு இரு. உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களும் உனக்கு தரக்கூடிய உண்மைகளை நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இரு. நடக்கும் அத்தனை நல்ல விஷயங்களும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கட்டும். நடக்கும் அத்தனை விஷயங்களும் உன்னை உண்மை கொண்டு என்னவென்று தெளிவுபடுத்தட்டும். எதையுமே நாம் யோசித்து கொண்டே இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் தொலைக்காமல் இனிமேல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் நமக்கென நடக்கும் அத்தனை மாற்றங்களையும் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை தரக்கூடிய அத்தனை திருப்பங்களையும் நீ எப்படி எதிர்கொள்கிறாய் என்பதனை பொறுத்துதான் உனக்கு எல்லாமும் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த காலங்கள் என் பிள்ளைக்காக நான் உருவாக்கப்பட்டது. நான் உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த வாய்ப்புகளை ஒரு நாளும் நீ விட்டு விடாதே. உன்னை தேடி நான் என்னவெல்லாம் தருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள மறந்து விடாதே. உனக்கு வேண்டியது எல்லாமும் நிச்சயமாக உனக்கு நன்மைகளை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் கஷ்டங்களும் காயங்களும் உன் வாழ்க்கையிலிருந்து நிச்சயமாக முடிவடையும் நேரம். எல்லாவற்றிலும் இருந்து உனக்கு மிகச்சரியான தெளிவு கிடைக்க வேண்டிய நேரம். அத்தனையிலும் என் பிள்ளை எதிர்பார்த்தது ஒவ்வொன்றும் உனக்கு கிடைக்கக்கூடிய தருணம் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி சொல்கின்ற எல்லா நிலையிலும் உனக்கென்று நான் தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை பேரதிசயப்படுத்த காத்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் என் பிள்ளை எதையுமே யோசித்து நீ எதற்காகவும் இனிமேலும் கலக்கம் கொண்டு தவிக்காதே. உனக்கென்று நான் தரக்கூடிய அத்தனையும் இனி உன்னை எப்பொழுதுமே மேன்மைப்படுத்தி கொண்டிருக்கும் என்பதனை புரிந்து கொள். உன்னை சுற்றிலும் நான் தரக்கூடிய அத்தனை அற்புதங்களும் உன்னை தெளிவாக நல்லபடியாக இந்த வாழ்க்கையின் அத்தனையையும் பெறச் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்கிடாமல் நீ எந்த இடத்திலும் உனக்கு வேண்டியதை பெறுவதற்கு தயாராக இருக்கும் பொழுது இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையும் உனக்கு சரியாக தெரியும் போது நீ எந்த இடத்திலும் கலங்கிக் கொண்டிருக்காமல், எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை என்னவென்று நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்காமல் உன்னை தேடி வரும் அத்தனை விஷயங்களிலும் இருந்தும் என் பிள்ளை நீ தெளிவாகி விடுவாய் என்பதுதான் உண்மை. உன்னை சுற்றி நான் நடத்தும் இந்த விஷயங்கள் அத்தனையுமே இனிமேல் இந்த வாழ்க்கையை நமக்கு சாதகமாக்கி கொடுக்கும் என்பதுதான் உண்மை.
வாழ்க்கை பல வேதனைகளை கடந்தும் பல சோதனைகளை கடந்தும் உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லி இருக்கிறது. இனிமேலும் இதையெல்லாம் நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை மாற்றங்களையும் என்னவென்று உணர்ந்து கொள்ள நீ தயாராக இரு. இனிமேல் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை நிலையிலும் நீ யாரென்று உனக்கே நிச்சயமாக புரிந்துவிடும். உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை மாற்றங்களிலும் நீ யார் என்ற நிலை உனக்கு தெரிந்துவிடும். யார் என்ன சொன்னாலும் அதை நீ நம்ப மாட்டாய். யார் எப்படிப்பட்ட விஷயத்தை உன் முன்னால் நின்று சொன்னாலும் அதற்காக நீ பதற மாட்டாய். எதுவென்றாலும் நாம் முடித்து விடலாம். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் அதை செய்வதற்கு நாம் தகுதியோடு இருக்கிறோம் என்ற ஒரு எண்ணம் உனக்குள் வந்துவிடும். நீ மேலும் மேலும் ஆசைப்பட்டது போல உன்னுடைய வாழ்க்கையின் அத்தனையையும் நீ செய்துவிட தயங்காமல் முன் வந்து விடுவாய் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை நான் இருக்கும் காலம் வரை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். அது என்ன நீ இருக்கும் காலம் வரை என்று கேட்கிறாயாம்? எதுவரையிலும் உனக்குள் நல்ல எண்ணங்கள் இருக்கின்றதோ, எதுவரையிலும் உனக்கு என் மீது நம்பிக்கை இருக்கின்றதோ, அது வரையிலும் நான் நிச்சயமாக உன்னோடு இருந்து உன்னுடைய வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அது வரையிலும் நான் உன்னோடு இருந்து உனக்கு எல்லாவற்றையும் சொல்லித் தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுது உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் எதிர்மறையாக மாறுகிறதோ, எப்பொழுது உனக்குள் இருக்கின்ற சிந்தனைகள் எல்லாம் எதிர்மறையை கொடுக்கிறதோ, எப்பொழுது என் மீது நீ கொண்ட நம்பிக்கையை இழக்கிறாயோ, அப்பொழுது நான் உன்னை விட்டு செல்ல வேண்டிய நிலைமை வந்துவிடும். அப்பொழுது நான் உன்னை விட்டு பிரிய வேண்டிய நிலைமை வந்துவிடும். அதனால் நான் இருக்கின்ற நேரத்தை நீ உன் வசமாக்கிக் கொள். நான் வருகின்ற காலத்தை உன்னுடையதாக்கிக் கொள். என்றும் என்றென்றும் உனக்கு நல்லது நடப்பதையும் நீ கண்டுகொள்வாய். இனி உனக்கென்று நான் தரக்கூடிய அத்தனை விஷயங்களையுமே நீ சரியாகவும் உணர்ந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. கலங்கி தவித்தது போதும், வருந்தி வேதனை கொண்டது போதும். இனி உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதும். எதிர்பாராத நேரங்கள் உனக்கு எப்பொழுதும் என்ன கொடுக்கும் என்பதை நினைத்து நீ வருந்தாதே. இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன தருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராகி விட்டால் அது போதும். உன்னை சுற்றிலும் நான் உனக்கு தருவது எல்லாமும் உன்னை எப்பொழுதுமே மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்காக யாருமே இல்லை என்று சொல்லி நீ பதறிய காலங்கள் எல்லாம் முடிந்தது. இனி எப்பொழுதும் உனக்காக வருகின்ற இந்த தாயின் அன்பை ஒரு நாளும் உதாசீனப்படுத்தி விடாதே.
எப்பொழுதும் போல நமக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் தான் வருகிறதோ என்று சொல்லி நீ வருந்தி கொண்டிருப்பதை விட இனியாவது தெய்வம் நினைத்தால் எல்லாவற்றையும் மாற்றிட முடியும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னை தயார்படுத்தி கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும், நல்ல விஷயங்களும் நடக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள் என்று எதையுமே தூக்கி சுமக்க வேண்டிய நிலைமை நிச்சயமாக உனக்கு வராது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையை உனக்கு தெளிவாக்கி தருவதுதான் உண்மை. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.